தொடர்வது விளையாட்டுச் செய்தி. தேசிய ரீதியில் இளைமறை காயாக விளங்கும் விளையாட்டு வீரர்களை இனங்கண்டு அவர்களை உலகறியச் செய்யும் ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டின் முயற்சியே பிளாட்டினம் விருது வழங்கல் விழா. பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவுக்கு இணைவாக முன்னெடுக்கப்படும் ஊக்குவிப்பு செயற்திட்டம் இன்று பதுளையில் இடம்பெற்றது.
பதுளையில் இடம்பெற்ற இன்றைய நிகழ்வுகளில் பதுளை மாவட்டத்துக்கான சிறந்த வீரராக கே கே டி நுவான் தீக்ஷன தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இன்றைய தினத்தில் சிறந்த வீரராக தெரிவான இவர் அகில இலங்கை பாடசாலை மட்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் ஐயாயிரம் மற்றும் மூவாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தெற்காசிய கனிஷ்ட விளையாட்டுப் போட்டிகளில் இலங்கை சார்பில் குறித்த போட்டிகளில் பங்கு கொண்ட வீரர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலா பயணிகளின் சொர்க்காபுரி என வர்ணிக்கப்படும் நுவரெலியா மாவட்டத்துக்கு தற்போது நாம் விஜயம் செய்துள்ளோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவில் ஊக்குவிப்பு செயற்திட்டம் நாளைய தினம் மத்திய மாகாணத்தில் நடைபெறவுள்ளது. அதாவது நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நல்லாயன் மகளிர் மத்திய மகா வித்தியாலயத்தில் தற்போது நாம் இருக்கிறோம். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நாடு பூராகவும் முன்னெடுத்துள்ள இந்த திட்டம் மத்திய மாகாணத்தில் ஐந்து பிரதேசங்களுக்கு செல்ல உள்ளது. இந்த மாவட்டத்தில் ரக்பி விளையாட்டு தொடர்பான நுணுக்கங்களும் கற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. உங்களுடைய வீர வீராங்கனைகளை அனுப்பி வைக்க முடியும் என்பதை அறிவித்துக் கொள்கிறோம். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக நுவரெலியா நல்லாயன் மகளிர் கல்லூரியிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானு.